ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்போது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 6 வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 8, 11 கூடியவராகி அவர் 2இலே இருந்தார். தற்காலிகமாக அவர் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் டிசம்பர் 6ஆம் தேதி வரை இருப்பார். 8ஆம் வீட்டிற்கு அவர் 7 இருந்து 8ஆம் வீட்டை பார்த்ததினால் பலவிதமான சங்கடங்கள், மன உளைச்சல்கள், தகப்பன் வரையில் வீண் விரோதங்கள், வீண் விரைய செலவுகள் எல்லாம் என்று இருந்தது. மனக்குழப்பங்களும், ஒரு சிலருக்கு சஞ்சலங்களும், ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரஷர்களும் நிர்பந்தங்களும் ஏற்பட்டது. பலவிதமான காரிய தடைகள் ஏற்பட்டது. அதே வேளையில் 2இல் தனக்காரன் இருந்ததால் பணவரவும் தங்குதடை இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்தது, பலருக்கு வரவில்லை என்பதே கடந்த கால அனுபவம். ஆனால் 8ஆம் வீட்டிற்கு அவர் 8இலே மறைவதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான சங்கடங்களும் இந்த குரு பயிற்சியின் மூலமாக உங்களை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய 3இலே இருப்பதினால் உங்களுடைய தைரியமும் வீரியமும் தன்னம்பிக்கையும் விஐபிகளுடைய தொடர்பும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் மிக பெரிய அளவிலே இந்த மூன்றிலே உச்சமடைந்த குரு நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். குறிப்பாக இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். நண்பர்களுடைய வருகை, பிரிந்து போன சொந்த பந்தங்கள், பிரிந்த நண்பர்கள் எல்லாம் சகல விதமான சௌபாகியங்கள் மூலமாக உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் துணிச்சல் மூலமாகவும் பலவிதமான காரியங்களை நீங்கள் கட்டாயம் சாதிப்பீர்கள் என்பதே உண்மை. அதே வேளையில் தாயார் மூலமாக சுபவீரியங்கள் ஏற்படும். அது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கைக்காகவும் இருக்கலாம். தாயாருடையக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த குறுகிய காலகட்டத்தில் இருக்கலாம். அது அத்தனையும் அவருடைய ஆசைகளை நிறைவேற்றுவதாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அவருடைய பார்வை 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். 7 கூடியவரே அங்கே செவ்வாயும் ஆட்சி பெற்று இருக்கின்றார். முழுமையாக guru athisaram முடியும் வரையிலே.
அதனால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் குரு உங்களுக்கு வக்கரம் பெற்றிருந்தால் இந்த வக்கர பயிற்சி காலத்தில் மிக மிக அதி அற்புதமான யோகமான நல்பலன்கள் பூரணமாக கிடைக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஏழு கூடியவர் செவ்வாய் ஆட்சி பெற்று குருவினுடைய பார்வை இருப்பதனால் திருமணமாகாது இருக்கின்ற ரிஷபராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண யோகம் கூடிவரும். ஏற்கனவே திருமணமாகி இருப்பவர்களுக்கு இந்த குறுகிய காலம் என்றாலும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் பொருளாதாரம் உட்பட சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பூரணமாக அதிர்ஷ்டத்தை ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். ஏதேதோ நீங்கள் திட்டம் கடந்த காலத்தில் போட்டிருப்பீர்கள். பலவிதமான திட்டங்கள், பலவிதமான பொருளாதார ஏற்றத்தாழ்வுக்கு அவரவர் தகுதிக்கேற்ற திட்டங்களெல்லாம் வகுத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட திட்டங்களெல்லாம் இந்த குறுகிய காலத்தில் நிறைவேறுவதற்கு இந்த குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டையும் ஏழு இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடிய செவ்வாயை பார்ப்பதினால் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் கட்டாயம் காத்திருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்குள் அன்பும் அரவணைப்பும் பூரணமாக இருக்கும். எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் அன்பும் அரவணைப்போடு பூரணமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இனிமையாகும், இளமையாகும், அற்புதமாக அமையும் என்பதே உண்மையாகும். குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காரணமாக அமைகின்றது. அதே வேளையில் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்வதினால் தெய்வ பலம் உங்களுக்கு கைகூடும். என்னதான் மனிதனுக்கு முயற்சி செய்தாலும் அதிர்ஷ்டம் என்று தழுவிக்கொள்ள என்றெல்லாம் எல்லாம் 99% முடிந்த வேலை கூட 1% முடியாமல் தங்கு தடையோடு நிற்கும். அதற்கு தெய்வ அனுகிரகம் தேவை. அந்த தெய்வ அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் ஜாதகத்திலே 1, 5, 9. அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைப்பதினால் நிச்சயமாக தெய்வ கடாட்சம் பூரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் உங்கள் தங்கு தடைப்பட்ட காரியங்களெல்லாம் இனிதே நடைபெறும். எந்த துறையில் யார் ஈடுபட்டிருந்தாலும் உங்கள் துறையை நோக்கி உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இருந்தாலும் அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் தந்தை சம்பந்தப்பட்ட வீண் விரயங்களோ சுப விரயங்களோ கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக அத்தனையும் தந்தை சம்பந்தமான சுப விரயங்களே ஆகும். எண்ணற்ற சுப விரயங்களாகும். பணம் பல வகையிலும் தந்தையாருக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் பூரணமாக இருக்கும். மாறாக இருந்தால் சொந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு 6, 8, 12 கூடிய தசை நடந்தால் தந்தையின் மூலமாக தேவையற்ற வீண் விரய செலவுகள் வரலாம். எது எப்படியோ ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதனால் தெய்வ கடாட்சம் உங்களுக்கு பூரணமாக உண்டு. அதன் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களை கரை சேர்க்கும். அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக 11ஆம் வீட்டிற்கும் 11இல் இருக்கக்கூடிய 9, 10 கூடிய சனி பகவானுக்கும் கிடைப்பதினால் ஒன்பதும் பலமடைகிறது, 10ம் பலமடைகிறது, 11ம் பலமடைகிறது. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் பூரணமாக கிடைப்பீர்கள். சொந்த தொழில் செய்தாலும் பணியில் இருந்தாலும் உங்கள் பணியில் இடமாற்றமும் நீங்கள் விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வு பண உயர்வும் கட்டாயம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு இந்த காலம் பொற்காலமாக அமையும். உங்களுடைய லட்சியங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய டார்கெட்டை உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் முழுமையாக வெற்றியடை செய்யலாம். பணம் மிகப்பெரிய அளவிலே வரலாம்.
சொந்த தொழிலை விஸ்தரணம் படுத்தலாம். ரோடு ஓரம் கடை வைத்திருக்கின்றவர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை இந்த காலகட்டம் குருவினுடைய பார்வையால் பெரிய அளவிலே விருத்தி அடையும். பல பல பிரான்ச்சுகளை திறக்கலாம். வெளியூர்களும் வெளிநாடுகளுக்கும் சென்று வேலை தேடுபவர்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். உள்ளூரிலே இருப்பவர்களுக்கும் உங்கள் வேலையிலே இருந்த சங்கடங்கள், மற்றவருடைய மேலதிகாரியுடைய நிர்பந்தம், சக ஊழியர்கள் இடத்தில் ஒத்துழைப்பு இல்லாமல் நிலைமை, உங்கள் அடி கீழே இருக்கக்கூடியவர்கள் முரண்டு பிடித்தவர்களும் சரியான முறையில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைப்பார்கள். விசுவாசமான வேலைக்காரர்கள் கிடைப்பார்கள். இப்படி பலவிதமான பலன்கள் இந்த குருவினுடைய பார்வையால் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது. மொத்தத்தில் 9ம் 10ம் பலம் அடைவதால் தன்னாலே லாபங்கள், பல வகையான லாபங்கள் கட்டாயம் கொட்டும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவரவர் வயதிற்கேற்ற அளவுக்கு அந்த பலன்கள் இருக்கும். இளையவர்களாக இருந்தால் கல்வியில் சாதனை பண்ணுவார்கள். வாலிப வயதில் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு அவருடைய அக்காவோ அண்ணனாக இருந்தால் அற்புதமான முறையிலே இந்த காலகட்டத்தில் திருமணம் பாக்கியம் கூடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கட்டாயம் உண்டாகும். ஆக மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் பெரிய அளவிலே வீசும். அதிர்ஷ்டம் அவருடைய வாழ்விலும் கைக்கொள்ளும். நீங்களும் அவர்களுக்காக எல்லா விதமான ஒத்துழைப்பும் பணம் உட்பட உடல் உழைப்பு உட்பட பூரணமாக அன்பையும் நீங்கள் காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பிரிந்திருந்த சகோதர சகோதரிகள் நிச்சயமாக ஒன்று சேர்வார்கள். காரணம், இளைய சகோதர ஸ்தானத்திலே குருபகவானும் அவருடைய பார்வை மூத்த சகோதரிடத்திலே படுவதனால் இளைய சகோதரருடைய ஒற்றுமையும் மூத்த சகோதரர்கள் மூலமாக ஒற்றுமையும் பரிபூர்ணமாக இருக்கும். ஆக இந்த குரு பயிற்சியின் மூலமாக அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் சரி, அவருடைய பார்வையின் மூலமாகவும் சரி, மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் குறுகிய காலமே இருந்தாலும் மிக பெரிய அளவில் வெற்றியும் சாதனையும் கட்டாயம் ரிஷபராசிக்காரர்கள் ஆணும் பெண்ணும் கட்டாயம் அடையப் போகிறீர்கள். இந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் கனவுகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இந்த குரு பகவான் சஞ்சாரத்திற்காக குரு பகவான் என்பது முன்னோர்களையும் சாதுக்களையும் மகான்களையும் குறிக்கக்கூடியது. ஆனால் குறிப்பாக பசுவையும் குறிக்கக்கூடியது. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்கள். மற்றபடியாக மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வருவதும், முடிந்தவர்கள் புனித நதிகளில் அவரவர் வசதிக்கேற்ப புனித நதிகள் நீராடுவதும் மிக எண்ணற்ற நல்ல பலன்களை தரும். குறிப்பாக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, நவபிருந்தாவனம் மற்றும் எண்ணற்ற மகான்களில் இருக்கிறார்கள். அவருடைய ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபடுவது எல்லா விதமான நன்மைகளும் இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சியும் வளமையும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.